Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தாராளமாக தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, உங்களது குடும்ப வாழ்க்கை, வியாபாரம் மற்றும் அலுவலக பணிகள், காதல் வாழ்க்கை என அனைத்துமே எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே.
நீங்கள் ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ராசி பலனை நீங்கள் துலாம்னா துலாமுக்கு முன்னாடி at I A M I M
Thulam, at I M Thulam அப்படின்றது நம்மளுடைய யூடியூப் ஹேண்டிலுங்க. ஸோ இந்த ஹேண்டிலை நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா யூடியூப்குள்ளார நமது துலாம் டுடே ராசிபலன் சேனலை நீங்கள் ஈஸியாக எடுத்துக்க முடியும். இந்த மாதிரி பன்னெண்டு ராசிகளுமே எடுத்துக்க முடியுங்க. உதாரணத்துக்கு மீனம் ராசியுடைய rasi palangal சேனல் நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா யூடியூப் சர்ச் பாக்ஸில் அட் ஐஎம் மீனம் அப்படின்னு போட்டிங்கன்னா போதும், நமது மீனம் டுடே rasi palan சேனல் ஓப்பன் ஆகிடும் நண்பர்களே. எனவே உங்களுடைய ராசி பலன்களை இதில் வரல அப்படின்னாலும் சரி, அல்லது உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்கள், குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்காகவும் சரி, நீங்கள் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் ராசி பெயருக்கு முன்னாடி அட் ஐஎம் அப்படின்னு போட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிட்டு நீங்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் சர்ச் பண்ண தேவையில்லைங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது உளம் கனிந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரி தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்கள் நிறைய பேர் இருப்பீங்க இல்லையா, உங்களுக்கும் எனது உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. வாழ்க்கையில மிகப்பெரிய உயர்வு உங்களுக்கு காத்திருக்கு. சித்தர்கள் வாக்கின்படி அந்த ரெண்டு விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதலாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. இரண்டாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கவே கூடாது. ஸோ இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்கள் நீங்கள் மன உறுதி இருந்தால் தான் நீங்கள் ஃபாலோ பண்ண முடியும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்க. எங்களுக்கு அதை பற்றின விஷயங்களை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்க. இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் பத்தொன்பதாம் தேதி ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் சித்திரை மாதம் ஆறாம் நாள். இன்றைய தினம் அமாவாசை தினங்க.
இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு மூன்றாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாருங்க. மேலும் பதினோராம் இடத்துல செவ்வாய் பகவானும் பத்தாம் இடத்துல சுக்கிர பகவானும் இருக்கிறார்கள். எட்டாம் இடத்துல குருச்சந்திரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுனால இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு நண்பர்களே. உங்களுக்கு சந்திராஷ்டமம் எப்போ முடிவடைகிறது இந்த வீடியோ இடையில சொல்றேன். இந்த வீடியோ முழுமையாக பாருங்க. இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால நான்கு விஷயங்கள் நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இன்னைக்கு மிகச்சிறப்பான நாளாக நீங்க மாத்திக்க முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் முதலாவதாக நீங்கள் பேராசைப்படக்கூடாதுங்க. உங்க பேராசைகளை தூண்டுவதற்கு நிறைய பேர் காத்திருப்பாங்க. ஒரு ரூபா கொடுங்க, உங்களுக்கு ஒரு கோடி ரூபா தரணும்னு கூட சொல்லுவாங்க. நீங்களும் இருக்கிற பணம் எல்லாத்தையும் உருட்டி பரட்டி கடன் வாங்கியாவது போட்டு அந்த ஒரு ரூபாயை நீங்க ரெடி பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா பணம் உங்களுக்கு திரும்ப வராது. ஸோ ஏமாந்துருவீங்க. மற்றவங்க சொல்றாங்கிறதுக்காக உங்க நீங்க எந்த விதமான செலவுகளும் இன்றைய தினம் செய்யக்கூடாது. முதலீடுகள் செய்யாமல் இருக்கிறது தான் நல்லது. உங்க பணம் ஒரு ரூபானாலும் பத்திரமா நீங்க வச்சுக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. அதில் கவனமா இருங்க, பேராசைப்படக்கூடாது. இரண்டாவதாக உங்க பேச்சுக்களை கவனம் வேண்டும். நிதானித்து கனிவா பேசுங்க. இல்லைன்னா பேசாம இருந்துறது இன்னும் பெட்டரான ஒரு ஆப்ஷனுங்க. உங்க பிரச்சனைகள் தீர நீங்கள் அமைதியை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். மூன்றாவதாக கோபத்தை கட்டுப்படுத்தணுங்க. நீங்க எந்த விதமான சூழ்நிலையும் கோபப்பட்டு தகாத வார்த்தைகளால் பேசிடக்கூடாதுங்க. கோபத்தை கண்ட்ரோல் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியம். ஏன்னா கொஞ்ச நேரம் தான் அந்த கோபம் இருக்கும், ஆனால் பெரிய மாற்றத்தை உங்க வாழ்க்கையில் ஏற்படுத்திடும். ஸோ கவனமா உங்க கோபத்தை ஹேண்டில் பண்ணணும். இறை வழிபாடுகள் செய்யலாம். கடவுள் வழிபாட்டின் மூலமாக காரிய வெற்றிகள் கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு. மேலும் மன நிம்மதி பெருகும், மன அமைதி பெருகும். தியானம், யோகா போன்றவற்றை இன்றைய தினம் முதல் நீங்கள் செய்ய ஆரம்பிக்கிறதும் நல்லது நண்பர்களே. யாருக்கும் வாக்குறுதிகள் கொடுக்கும்போது அள்ளி வீசிடக்கூடாது. உங்களால் முடியும் அப்படின்ட்டு உங்களால் மனசுக்கு தெரிஞ்சா மட்டும் நீங்க வாக்குறுதிகளை கொடுக்க வேண்டிய அவசியம். தேவையில்லாத வாக்குறுதிகளை கொடுத்து நீங்க மாட்டிக்க கூடாதுங்க. அதுல கொஞ்சம் கவனமா இருங்க நண்பர்களே. நான்காவதாக நீங்கள் இன்றைய தினம் எந்த விதமான முக்கியமான முடிவுகளையும் எடுக்கக்கூடாதுங்க. முக்கியமான செலவுகளையும் செய்யக்கூடாது. நாளை வரை தள்ளி போடுவது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. உங்களுக்கு எப்போ சந்திராஷ்டமம் முடிவடைகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டு பன்னெண்டே கால் வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு நண்பர்களே. ஸோ நீங்கள் அது வரைக்கும் வந்து எந்த விதமான செலவுகளும் செய்யாமல் இருக்கிறது, மேலும் எந்த விதமான சில முக்கியமான முடிவுகள் வாழ்க்கைக்கும் சரி, உங்கள் அலுவலக பணிகளும் சரி, உங்கள் வியாபாரத்துக்கும் சரி, இன்னைக்கு நீங்கள் எந்த டிசிஷனும் எடுக்க வேண்டாங்க. புதுசாக எதுவும் ஆரம்பிக்கவும் வேண்டாம். நாளை வரை நீங்கள் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு இணக்கமான சூழ்நிலை உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. செலவுகளை வகைப்படுத்தி செலவு பண்ணுங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாள் அமையும். இந்த நான்கு விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மனமகிழ்ச்சி அதிகரிக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் மிக மிக முக்கியமாக உங்கள் பணத்தில் ரொம்ப பத்திரமா வச்சுக்கணும். பணத்தை யார் நம்பியும் நீங்கள் செலவு பண்ணிடக்கூடாது. பேச்சுக்களை கவனமா இருங்க. அமைதியாக இன்னைக்கு உங்கள் பொழுதுபோக்குகள் உண்டு, நீங்கள் உண்டு என்று நிம்மதியாக இருக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் சூப்பரான ஒரு நாளாக அமைங்க. இன்றைய தினம் குறைந்த செலவுல முடியும்னு நீங்கள் நினைச்ச சில காரியங்கள் கூட பெரிய செலவாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால முடிந்த அளவுக்கு செலவுகளை இன்னைக்கு செய்யாம இருக்கிறது நல்லது. ரொம்ப அவசியம் மட்டும் செலவுகள் செய்யும் நண்பர்களே. உங்க ஃபியூச்சர் சூப்பராக அமையும்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றுறதுக்கு நீங்கள் ரெண்டு விதமான கலரை இன்னைக்கு யூஸ் பண்ணலாங்க. க்ரீன் கலரையும் மற்றும் ரெட் கலரையும் இன்னைக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. இந்த ரத்தின ரெட்டுன்னு சொல்கிறாங்களே அந்த கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கேஸ் கலராக அமையும். க்ரீன் கலர் உங்களுக்கு லக்கேஸ் கலராக அமையும். நண்பர்களே, நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் நம்பர் நைன் ஒன்பதாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது சிம்மராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ நீங்க இன்னைக்கு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இடையே கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டியது அவசியம். அதன் மூலமாக இல்லற வாழ்க்கை சிறப்பானதாக அமையுங்க. நீங்க எந்த காரியங்கள் செஞ்சாலும் சரிங்க, உங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. ஆனால் கொஞ்சம் லேட் ஆகலாம், அதற்காக டென்ஷன் ஆக தேவையில்லை. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் கவனமாக உங்கள் விலை உயர்ந்த பொருட்களை பாதுகாக்க வேண்டியது அவசியம். ஏன்னா சில விலை உயர்ந்த பொருட்கள் நீ ஹேண்டில் பண்ணும்போது அது உடைந்து போகவோ அல்லது திருடு போகவோ வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கவனமாக இன்னைக்கு ஹேண்டில் பண்ணுங்க. இன்றைய தினம் பொறுமையோடு செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியம். அது கவர்மெண்ட் தொடர்பான பணிகளாக இருக்கலாம், உங்களது பர்சனல் வாழ்க்கை சம்பந்தமான பணிகளாக இருக்கலாம், வியாபார பணிகளாக இருக்கலாம், அலுவலக பணிகளாக இருக்கலாம். இன்றைய தினம் பொறுமையுடன் நீங்கள் செயல்படுவதன் மூலமாக நல்ல நன்மைகள் உண்டுங்க. அவ்வப்போது அலைச்சல்கள் ஏற்படலாங்க. உடல் சோர்வு அதன் மூலமாக ஏற்பட்டாலும் உடல் சோர்வு நீங்கி விடும்ன்றதுனால நீங்க பெருசாக கவலைப்பட தேவையில்லைங்க. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு வார்த்தைகளை உங்களது பேச்சை கண்ட்ரோல் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியம். உங்கள் பேச்சுக்கள் மூலமாக தான் பிரச்சனைகள் வருங்கிறதுனால அதை நீங்கள் இன்றைய தினம் முடிந்த அளவுக்கு தவிர்த்து விடுவது நல்லது. உங்கள் கருத்துக்கள் எதையும் யார்ட்டையும் நீங்கள் சொல்லாதீங்க. ஈவன் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைத்தளங்களில் கூட நீங்கள் உங்கள் கருத்துக்களை வந்து பகிர வேண்டாம். தேவையில்லாத விவாத விவாதங்கள் ஏதாவது ஏற்படுது, ஆர்கியூமெண்ட் ஏற்படுதுன்னா நீங்கள் அமைதியாக அது இருந்து விடுவது நல்லது. தேவையற்ற விவாதங்களை தவிர்த்து விட முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். வேகம் தேவையில்லைங்க, விவேகம் தான் தேவை. ஸோ விவேகமாக செயல்படுங்க. செலவுகளை முடிந்த அளவுக்கு குறையுங்க. நாளைக்கு முக்கியமான செலவுகளை நீங்கள் செய்து கொள்ளலாம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.